உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்று நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த மே 18 இணைய எழுச்சி மாநாடு கோயம்புத்தூர்ல நடக்குது. அந்த கோயம்புத்தூர்ல நடக்கிறனால இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு ஒரு பயம், என்னடா இது பெரிய மாநாடா நடத்திடுவானோ, ஒரு பய ஒரு எழுச்சி ஏற்படுத்திடுவானோ, என்ன பண்றதுன்னு தெரியாம விதிபுழுங்கிய திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, ஒவ்வொரு காவல் நிலையத்தில இருந்துமே தகவலை சேகரிக்க சொல்லுது உளவுத்துறை மூலியமா. அதாவது சொல்லுவாங்களா நுண்ணறிவு பிரிவு IS, அவர்கள் மூலியமா என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப நம்ம திருச்சியில அரியமங்கலம் காவல் நிலையத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. எத்தனை பேர் வந்து மாநாட்டுக்கு அரியமங்கலம் லிமிட்ல இருந்து போறாங்க, அதே போல திருவெறும்பூர்ல இருந்து எவ்வளவு பேர் போறாங்க, நவல்பட்டுல இருந்து எவ்வளவு பேர் போறாங்க இப்படின்னு ஒவ்வொரு காவல் நிலைய சரகத்துக்கு உட்பட்ட இடத்துல இருந்துமே சில கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு டேட்டா, ஒரு தகவலை பெறுது. எதுக்கு அப்படின்னா, எவ்வளவு பேர் பண்ணியிருக்காங்க, தேர்தல் வரக்கூடிய நேரம், இப்ப இவன் இவ்வளவு இந்த இடத்துல வந்து சீமான் இவ்வளவு பேரை கூட்டிட்டாரு அப்படின்னா அவருக்கு வாக்கு எவ்வளவு இருக்கும், என்ன ஆக போகுது, நம்மளுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்ட்டு பல கோணத்துல விழிப்பிதிங்கி என்ன செய்யணும் தெரியாம இந்த திமுக அரசு இந்த வேலையை செய்யுது. யார் மூலியமா அப்படின்னா இந்த காவல்துறை மூலியமா இந்த வேலையை செய்யுது. இந்த வேலை செய்வதற்கு முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஒரு சைடு அமலாக்கத்துறை அடித்தடி வழி தாங்காம என்ன பண்ணணும்னு தெரியாம ஒரு சைடு, இன்னொரு புறம் இந்த நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து விரட்டி விரட்டி பெரியார்ல இருந்து எல்லாத்துலயுமே விட்டு உரிச்சு விட்டாலே என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த திமுக அரசு விதி பிதுங்கி இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இது ஒரு புறம் இருக்கும் பொழுது ஒரு சொறி புடிச்ச மொன்னனாகி நம்ம வந்து நாகரிகமா பேசணும்னு நினைக்கும் பொழுது அவன் மூஞ்ச நினைக்கும் பொழுது நாகரிகம்ங்கிறது மறந்து போயிருது, கடந்து போயிருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் அந்த நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெருப்பூர்க்கி நாயமும் மன்னிக்கணும், திருமுருகன் காந்தி. திருமுருகன் காந்தின்னு சொல்லக்கூடிய மே 17 இயக்கத்தை வச்சுக்கிட்டு பெரியாரோடைய தான் எங்களுக்கு வழிகாட்டி அப்படின்னு நொட்டக்கூடிய சொல்லக்கூடிய அந்த கோபாலபுரத்துல எலும்பு துண்டை வாங்கிக்கின்னு கவ்வக்கூடிய அந்த ஆளு நேத்து வந்து ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு. என்ன பதிவு அப்படின்னா, இது ஆமைக்கறி கதையல்ல, கோவையில நாங்க ஒரு கூட்டம் கூட்டுறோம் என்ன எழுச்சி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டுறங்கிற மாதிரி செஞ்சாரு. அதுல கலந்து விட்டவங்களை பார்த்தா ஒரு 50 பேர் கூட நபர் இல்லை, மேடையிலேயே ஒரு 6-7 பேர் தான் உட்காந்துருந்தாங்க, கீழே வந்து ஒரு 20 பேர் உட்காந்துருப்பாங்க. மொத்தமா ஒரு 50 பேர் கூட கூட்ட முடியாம ஒரு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இவனுக்கு எதுக்கு, அதாவது நீ யாரை எதுக்க போற, உன்னோட எதிரியா நினைக்கக்கூடிய ஆள் எவ்வளவு வலிமையானவர், அதுக்கு தகுந்த மரியாதை உன்னோட படையப்பு இருக்கணும்ல, எதுவுமே இல்லாத நீ என்னத்தது சீமான முத போற சி அப்படிங்கிற இடத்துல நீ இருக்க, சீமான் அப்படிங்கிற இடத்துல சீமான் இருக்காரு. அப்ப இதோட வேறுபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். நீ எங்க இருக்க, நீ எந்த இடத்துல இருக்க, நீ பெரியாரை கொள்கையா கொடுக்கக்கூடிய, அதாவது யாரு ஈவேராவை எப்படி பெண்களை வந்து கேவலப்படுத்திய அந்த கொள்கையை வச்சுக்கிட்டு சுபவியோட பின்னாடி இருந்துகிட்டு வீரமணியோட ஆதரவுல இருந்துகிட்டு அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய திமுகவோட நேரடி கட்டுப்பாட்டுல இருந்துட்டு நீ தமிழ் தேசியத்துக்காகவும் இந்த தமிழர்களுக்காகவும் போராடிய எங்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு ஆதரிப்பது போல நீ வேஷமிட்டா நீ ஒரு வேசி நாயா இருப்பியா இருக்க மாட்டியா அப்படிங்கிறது தமிழ் மக்களுடைய கேள்வியா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இவர் யாரு? இவர் தமிழர்களுக்காக என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சு இவர் ஒரு பயன் தமிழ் மக்கள் கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது, சுழியம் தான். இவருக்கு வேலை என்ன? சீமான் எதையாவது பேசினால் சீமானை எதிர்க்க வேண்டும், கோபாலபுரத்திலிருந்து பேடிஎம் பண்ணுங்க அப்படின்னு 200 ரூபா காசு வாங்கணும். இப்படி தேவையில்லாத வேலைகளை ஈடுபட்டு தமிழ் தேசியத்துக்கு எதிராக சில வேலைகளை செய்வதற்கான அடிப்படை நோக்கம் என்ன? இவரெல்லாம் வந்து இன்னைக்கு பேசுறாரு அப்படின்னா நமக்கு எவ்வளவு ஒரு வேகம் கோபம் இருக்கும். உண்மையிலுமே அயோக்கியத்தனத்தின் உச்சம் என்ன அப்படின்னா இந்த திருப்பூருக்கு நாய் போல சில ஆட்கள் தான் எவ்வளவு ஒரு வேலையை செய்யறாங்க. நாம வந்து இன எழுச்சி மிக்க ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த தமிழ் தேசியத்தை நிறுவ, தமிழ் தேசிய கட்டமைப்பை ஏற்படுத்தி நாங்க வந்து பேர் கொண்டு ஒரு எழுச்சி அந்த இனம் வந்து செத்தொழித்த நாள, அது அழுகுற நாள் இல்லை எழுற நாள், நாங்க இன எழுச்சி ஒரு நாளா கொண்டாடி அதுல இருந்து நம்ம ஒரு சில முக்கியமான விடயங்களை மனதுல உறுதியா வச்சுக்கிட்டு நம்ம களப்பணி செய்யக்கூடிய இந்த நிகழ்வை கேவலப்படுத்தும் விதமாக யாருக்கு யார் போட்டியாக இருக்குன்னு தெரியாத ஒரு நாய் இந்த வேலையை செய்யுது அப்படின்னா நம்ம எப்படி பார்த்துட்டு அமைதியா போக வேண்டிய சூழல் இருக்கும் சொல்லுங்க? கடந்து போக முடியாது. ஏன்னா இப்படி ஒரு கேவலப்பட்ட ஜென்மத்தோட தான் இந்த தமிழ்நாடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், இவர்கள் என்னென்ன வேலையை செய்யறாங்க, இவர்களால நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் தெளிவா உணர்ந்துக்கணும். ஈவேராவை கொள்கையா பிடிக்கக்கூடிய ஒரு நபரும் தலைவர் பிரபாகரனை நெஞ்சில் நடத்தக்கூடிய ஒரு நபருக்கும் வேறுபாடு இருக்கு. ஈவேரா தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவர் ஈவேராவை பற்றி ஏதோ சில கருத்துக்களை சொல்லியிருந்தா ஒரு பெரிய மனுஷங்கிறவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் முழுக்க முழுக்க ஈவேராவுடைய கருத்துக்களை நேசித்து அவருடைய கருத்தை உள்வாங்கி அவர் செயல்படல. இது தங்கம், இது என்ன அப்படிங்கிறது நீங்க தான் முடிவு பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்படி கேவலமான வேலையை அதை இன்னும் ஆதரிச்சு இந்த தமிழ் மக்களை, தமிழ் தேசிய பேசக்கூடியவர்களை முடக்க வேண்டும்ங்கிற நோக்கத்தையே யார் செயல்படுறா அப்படின்னா தெருப்பொறுக்கி மொன்ன நாய் திருமுருகன் காந்தி. நமக்கு அவ்வளவு கோபம் இருக்குங்க. நம்ம யாரையுமே வந்து கடுமையான சொற்கள் சொல்லி மனதை புண்படுத்தி பேசணுங்கிற நோக்கம் நமக்கு இல்ல. இருந்தாலும் என் இனத்தை என்னை பேசியிருந்தா கூட நாம் கடந்து விட்டு போகலாம். ஆனால் என் இனத்தை திரும்ப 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 நீ ஒரு கேவலமான வேலையை செய்து அதை அடக்கி ஒடுக்க வேண்டும்ங்கிற நோக்கத்துல நீ செய்யும் பொழுது, இந்த இனத்தை மீட்க ஒருவன் வரும் பொழுது அவன் மேல் அவதூறு பரப்புறதும் ஏசுறதும் தூசுறதும் பார்க்கும் பொழுது நமக்கு அந்த நாகரிகம் போய் வேற மாதிரி ஒரு வேலைகளை ஈடுபட்டுருவோமோ அப்படிங்கிற மாதிரி வருது. அதோட வெளிப்பாடை தான் சில கடுமையான சொற்களை அடுத்தவர்கள் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு சொற்களை நம்ம பயன்படுத்துறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
என்னென்ன அடக்குமுறை ஒடுக்குமுறை நடந்தது இந்த 6 மாத காலத்துல சீமான் அவர்களுக்கு என்னென்ன நெருக்கடி கொடுக்கப்பட்டதுன்னு நீங்க நினைச்சு பாருங்களேன். ஒரு புறம் வந்து இங்க இருந்து பெங்களூர்ல போய் அக்காவை கூப்பிட்டு வந்து என்னென்னமோ வேலையை செய்ய சொல்லி வளசரவாக்கம் ஸ்டேஷன்லேயே லைவ் போட வச்சு பல கேவலமான வேலையை இந்த திமுக அரசு செஞ்சுச்சு. அதுக்கு காரணமா இருந்தாங்க. இவ்வளவு பேசக்கூடிய பெண்ணையும் பாதுகாக்கக்கூடிய இந்த திமுக அரசு பொள்ளாச்சி ஜெயராமனோட அவரோட பையன் இல்லாத கேஸை எப்படி கொண்டு வந்தாங்க? நாங்க தான் நிறுவனம் சொல்லக்கூடிய இந்த திமுக ஸ்டாலின் அதை சிபிசிஐடிக்கு மாத்தினது, சிபிஐக்கு மாத்துறதுக்கு ஆணையிட்டது யாரு அப்படின்னா எடப்பாடி. அதை அப்பயே அங்க மாத்துங்க சொல்லி அவர் பண்ணிட்டு போனாரு. அதன் அடிப்படையில வந்த தீர்ப்பு தான் இன்னைக்கு திமுக கொண்டாடக்கூடாது. இப்படி ஒரு தீர்ப்பை வந்து நாங்க கொடுத்துட்டோம், வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னு சொன்னா செருப்பை கழட்டி அடிக்கணும்னு தோணும். ஏன்னா இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்துச்சு பல்கலைக்கழகத்துல, அந்த மாணவி, பாதிக்கப்பட்ட மாணவிய உங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு கேவலமான ஒரு மனித ஜென்மம் அல்லாத மிருகமா இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் என்ன வேலை செய்தாரு உங்களுக்கு தெரியாதா? அவருக்கு என்ன தண்டனை நீங்க பெற்றுக் கொடுத்துட்டீங்க? அந்த பெண்ணுக்கு என்ன நியதியை பெற்றுக் கொடுத்துட்டீங்க? நீதியை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு கேட்டா ஒண்ணும் இல்ல, சுழியம். இதெல்லாம் விட்டுட்டு அடுத்தவன் பெத்த பிள்ளையெல்லாம் ஏன் பிள்ளைங்கிற மாதிரி எடப்பாடி போட்ட கையெழுத்த நாங்க தான் சாதனை முறியாளர்கள் நெறியாளர்கள் சொல்லி இப்படி கேவலப்படக்கூடிய இந்த அரசு தான் எப்படி இவர் அவர் சீமான் அவர்கள் விடயத்துல விஜயலட்சுமி நீதி வாங்கி தரேன்ட்டு வருது. நான் என்ன கேட்கிறேன், இதே போல ஒரு செய்தி வாசிப்பாளர் ஒருவர் வந்து எப்படி ஓடுனாங்க நடு ரோட்ல, அதுக்கப்புறம் ஒரு ஒரு முக்கியமான திரை பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு பெண் அவங்கள வந்து அவங்களுக்காக பாயில்டால் குடிச்சது, அந்த கதையை எடுத்து விசாரணை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சுபவின்னு சொல்லக்கூடியவர்களை லூலு குரூப்ல வந்து சில பெண்கள் குற்றம் சாட்டினாங்க, அதை வந்து நீங்க எடுத்து பேசுங்க. இப்படி எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு தனிப்பட்ட ஒரு நபருடைய தனிப்பட்ட வழக்குல அரசு மூக்கு நுழைச்சு ஒரு பின்புலமா இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்குது அப்படின்னா இவர்களும் தேசப்பற்றாளர்கள், அவர்களுக்கு உதவக்கூடிய இந்த திருமுருகன் காந்தி, தெருப்பொறுக்கி நாயி, இவங்கெல்லாம் வந்து ஒரு தேசப்பற்றாளர்கள் அப்படின்னா இந்த மண்ணையும் மக்களையும் இந்த மண்ணின் வளங்களையும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட தம்பி தங்கைகளும் அண்ணன்மார்களும் அக்காமார்களும் இவங்கெல்லாம் யாரு தேச துரோகியா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுதுல. யாருக்கு யார் போட்டியா நினைச்சு செயல்படணும்னு தெரியாத ஒரு வேலையை தான் இவர்கள் போன்ற ஆட்கள் செஞ்சிட்டு இருக்காங்கிறத நீங்க உளமாற உணரணும். தமிழ் மக்கள் திரும்ப திரும்ப இவர்களுடைய போக்கை வந்து ஒரு கவனத்தை எடுத்துக்கிட்டு வருங்காலத்துல இன்னும் ஒரு 10 மாதத்துல வரக்கூடிய இந்த தேர்தலில் நாம் யாருக்கு வாக்கு செலுத்த போகிறோம், யாருக்கு வாக்கு செலுத்தினா நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும், எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கை வளமாக இருக்குங்கிறத நினைச்சு நீங்க வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல கூடிய நம்ம ஆறுகளை மீட்கிறதா இருந்தாலும் மலைகளை மீட்கிறதா கூட நமக்கு 50 வருடங்கள் காலகட்டங்கள் தேவைப்படுது. நம்ம இன்னமும் பின்னோக்கி பின்னோக்கி போய் எல்லாத்தையும் அழித்து ஒழித்த பிறகு நீங்க தமிழ் தேசியம் நேசிக்கக்கூடிய ஒரு அந்த ஆட்சியை கொடுத்தீங்க அப்படின்னா எஞ்சிய சுடுகாட்டை தான் காப்பாற்ற முடியும். அதனால தயவு செய்து உணர்ந்து செயல்படுவீங்கன்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். வரக்கூடிய தேர்தலில் நம்ம யாருக்கு வாக்கு செலுத்த போறோம் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படுங்க. நன்றி.